ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள் லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான் அவர்களை கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தலை மட்டும் குனிந்து ஆண்டவன்மார்களே அடியனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி ராத்தங்கி காலையில் எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் என்றான் அதற்கு அவர்கள் அப்படி அல்ல வீதியிலே ரா தங்குவோம் என்றார்கள் அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான் அப்பொழுது அவன் இடத்திற்கு திரும்பி அவன் வீட்டிலே பிரவேசித்தார்கள் அவன் புளிப்பில்லா அப்பங்களை சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணினான் அவர்கள் புசித்தார்கள் அவர்கள் படுக்கும் முன்னே சோதம் பட்டணத்து மனிதராகிய வாலிபர் முதல் சிறவர் மட்டுமல்ல ஜனங்கள் அனைவரும் நானா திசைகளிலும் இருந்து வந்து வீட்டை சூழ்ந்து கொண்டு லோத்தை கூப்பிட்டு இந்த ராத்திரி உன்னிடத்தில் வந்த மனுஷர் எங்கே நாங்கள் அவர்களை அறியும்படிக்கு அவர்களை எங்களிடத்தில் வெளியே கொண்டு வா என்றார்கள் அப்பொழுது லோத்து வாசலுக்கு வெளியே வந்து தனக்கு பின்னாலே கதவை பூட்டி அவர்களிடத்தில் போய் சகோதரரே இந்த அக்கிரமம் செய்ய வேண்டாம் இதோ புருஷரை அறியாத இரண்டு குமாரத்திகள் எனக்கு உண்டு அவர்களை உங்களிடத்திற்கு வெளியே கொண்டு வருகிறேன் அவர்களுக்கு உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள் இந்த புருஷர் என் நிழலிலே வந்தபடியால் மாத்திரம் ஒன்றும் அதற்கு அவர்கள் அப்பாலை பரதேசியாய் வந்த இவனா நியாயம் பேசுகிறது இப்பொழுது அவர்களுக்கு செய்வதை பார்க்கலும் உனக்கு அதிக பொல்லாப்பு செய்வோம் என்று சொல்லி லோத்து என்பவனை மிகவும் நெருக்கி கதவை உடைக்க கட்டினார்கள் அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை வெளியே நீட்டி லோத்தை தங்கள் அண்டைக்கு வீட்டுக்குள் இழுத்து கொண்டு கதவை பூட்டி தெரு வாசலில் இருந்த சிறியோரும் பெரியோரும் ஆகிய மனிதருக்கு குருட்டாட்டம் பிடிக்க பண்ணினார்கள் அப்பொழுது அவர்கள் வாசலை தேடி தேடி அழுத்து போனார்கள் பின்பு அந்த புருஷர் லோத்தை நோக்கி இவ்விடத்தில் இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள் மருமகனாவது உன் குமாரராவது உன் குமாரத்திகளாவது பட்டணத்தில் உனக்குரிய இவர்களாவது இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு போ நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம் இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாய் இருக்கிறது இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்றார்கள் அப்பொழுது லோட்டு புறப்பட்டு தன் குமாரத்திகளை விவாகம் பண்ண போகிற தன் மருமக்கள் மாறோட பேசி நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள் கத்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்றான் அவனுடைய மருமக்கள் மாறின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது கிழக்கு எழுக்கும் போது அந்த தூதர் லோத்தை நோக்கி பட்டணத்திற்கு வரும் தண்டனையில் நீ அழியாத படிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்துக் கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள் அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள் அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர் உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ பின்னிட்டு பாராதே இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே நீ மலைக்கு ஓடிப்போ என்றார் அதற்கு லோத்து அப்படி ஆண்டவரே உமது கண்களில் அடியனுக்கு கிருபை கிடைத்ததே என் பிராணனை காக்க தேவரி எனக்கு செய்த கிருபையை தெரிதாக விளங்க பண்ணினீர் மலைக்கு ஓடி போக என்னால் முடியாது தீங்கு என்னை தொடரும் நான் மரித்து போவேன் அதோ அந்த ஊர் இருக்கிறதே நான் அதற்கு ஓடி போகத்தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது சின்னதுமாய் இருக்கிறது என் பிராணன் பிழைக்க நான் அங்கே ஓடி போகட்டும் அது சின்ன ஊர்தானே என்றான் அதற்கு அவர் நீ கேட்டுக்கொண்ட ஊரை நான் கவிழ்த்து போடாதபடிக்கு இந்த விஷயத்திலும் உனக்கு அனுகிரகம் பண்ணினேன் தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக்கொள் நீ அங்கே போய் சேரும் மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார் ஆகையால் அந்த ஊர் சோவார் எனப்பட்டது லோத்து சோவாருக்குள் வரும்போது பூமியின் மேல் சூரியன் உதித்தது அப்பொழுது கர்த்தர் சோதோனின் மேலும் குமாராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியையும் வரிசிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார் அவன் மனைவியோ பின்னட்டு பார்த்து உப்பு தூண் ஆனாள் விடிய காலத்தில் ஆதரகாம் எழுந்து தான் கருத்திற்கு முன்பாக நின்ற இடத்திற்கு போய் சோதோம் குமாரா பட்டணங்களின் திசையையும் சமபூமியாகிய தேசம் முழுவதையும் நோக்கி பார்த்தான் அந்த பூமியின் புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அளிக்கும் தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தன் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவில் இருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார் பின்பு லோத்து சோவாரிலே குடியிருக்க பயந்து சோவாரை விட்டுப் போய் அவனும் அவனோட கூட அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் மலையிலே வாசம் பண்ணினார்கள் அங்கே அவனும் அவனுடைய இரண்டு குடும்பத்திகளும் ஒரு கதியிலே குடியிருந்தார்கள் அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து நம்முடைய தகப்பன் முதிர் வயதானார் நடக்கிற முறைமையின்படியே நம்முடைய சேர பூமியிலே ஒரு புருஷனும் இல்லை நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படிக்கு அவருக்கு மதுவை குடிக்க கொடுத்து அவரோடு சயனிப்போம் வா என்றாள் அப்படியே அன்று இரவிலே தங்கள் தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுத்தார்கள் மூத்தவள் போய் தன் தகப்பனோட சயனித்தாள் அவள் சயனித்ததையும் எழுந்திருந்ததையும் அவன் உணராதிருந்தான் இருந்தான் மறுநாளிலே மூத்தவள் எழுதுகளை பார்த்து நேற்று ராத்திரி நான் தகப்பனோட சயனித்தேன் இந்த ராத்திரியும் மதுவை குடிக்க கொடுப்போம் நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படி நீ போல் அவருடைய சயனி என்றாள் அப்படியே அந்த ராத்திரியிலும் தங்கள் தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுத்தார்கள் அப்பொழுது இளையர்கள் எழுந்து போய் அவள் சயனித்தாள் அவள் சயனித்ததையும் எழுந்திருந்ததையும் அவன் உணராதிருந்தான் இவ்விதமாய் லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனாலே கற்பவதி யானார்கள் மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மோகம் என்று பேரிட்டாள் அவன் இன்னால் வரைக்கும் இருக்கிறாள் இரண்டாம் சங்கீதம் அகிலே சஹார் எனும் ராகத்தில் பாடி ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவுதீன் சங்கீதம் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதிரி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர் என் தேவனே நான் பகலிலே கூப்பிடுகிறேன் உத்தரவு கொடியீர் இரவிலே கூப்பிடுகிறேன் எனக்கு அமைதல் இல்லை இசுமேலின் துதுவுளுக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீரே பரிசுத்தர் எங்கள் புறாக்கள் நம்பிக்கை வைத்தார்கள் நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் நானோ ஒரு புழு மனுஷன் அல்ல மனுஷரால் நுந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன் என்னை பகைக்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி கத்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும் இவன் மேல் பிரியமாய் இருக்கிறாரே இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள் நீரே என் கற்பத்திலிருந்து எடுத்தவர் என் தாயின் முளைப்பாலை நான் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினீர் கற்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர் என்னை விட்டு தூரமாக அதையும் ஆபத்து கிட்டியிருக்கிறது இல்லை அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது பீரி கச்சிக்கிற சிங்கத்தை போல் என் மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள் தண்ணீரை போல ஊற்றுண்டேன் என் எலும்பு எல்லாம் கட்டுவிட்டது என் இருதயம் மெழுகுப்போலாகி என் குடல்களின் நடுவிலே உருகிற்று என் பலன் ஓட்டை போல் காய்ந்தது என் நாவு மேல்வாயோடு ஒட்டி கொண்டது என்னை மரண தூளிலே போடுகிறீர் நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம் அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடலின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் ஆனாலும் கத்தாவே நீர் எனக்கு தூரமாக அதையும் என் பெலனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்துக் கொள்ளும் என் ஆத்மாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்புவியும் என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும் நான் காண்டா மிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் போது எனக்கு செவி கொடுத்துருளினேர் உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன் கத்திற்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள் யாக்கோப்பின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள் இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டுருளினார் மகா சபையிலே நான் உமை துதிப்பேன் அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொறுத்தனைகளை செலுத்துவேன் சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள் கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள் உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும் பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும் ஜாதிகளுடைய சந்ததிகள் எல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும் ராஜ்யம் கர்த்தருடையது அவர் ஜாதிகளை ஆளுகிறவர் பூமியின் செல்வவான்கள் யாவரும் புசித்து பணிந்து கொள்வார்கள் புழுதியில் இறங்குகிறவர்கள் யாவரும் அவருக்கு முன்பாக வணங்குவார்கள் ஒன்றும் தன் ஆத்மா அழியாதபடி அதை காக்கக்கூடாதே ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்க போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார் பனிரெண்டாம் அதிகாரம் அக்காலத்தில் இயேசு ஓம்பு நாளில் பயிர் வழியே போற அவருடைய சீசர்கள் பசியாயிருந்து கதிர்களை கொய்து தின்ன தொடங்கினார்கள் அதை கண்டு அவரை நோக்கி இதோ ஓய்வு நாளில் செய்யத்தகாததை உம்முடைய சீசர்கள் செய்கிறார்களே என்றார்கள் அதற்கு அவர் தாவியம் அவனோடு இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது இருந்த போது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா அவன் தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து ஆசாரியர் தவிர வேறு ஒருவரும் புசிக்கத்தகாத தேவ சமூகத்து அப்பங்களை தானும் தன்னோடு இருந்தவர்களும் புசித்தார்களே அன்றையும் ஓய்வு நாட்களில் ஆசாரியர்கள் தேவாலயத்தில் ஓய்ந்திராமல் ஓய்வு நாளை வேலை நாளாக்கினாலும் குற்றமில்லாதிருக்கிறார்கள் என்று நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையாத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் வலியை அல்ல இறக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள் மனுஷகுமாரின் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராயிருக்கிறார் என்றார் அவர் அவரிடமிட்டு போய் அவர்களுடைய ஜப ஆலயத்தில் பிரவேசித்தார் அங்கே உடைய மனுஷன் ஒருவன் இருந்தான் அப்பொழுது அவர் மேல் குற்றம் சாட்டும்படிக்கு ஒய்வு நாளில் சொத்தமாக்குகிறது நியாயமா என்று கேட்டார்கள் அதற்கு அவர் உங்களில் எந்த மனுஷனுக்காகிலும் ஆளு இருந்து அது ஒழுங்கு நாளில் குழியிலே விழுந்தால் அதை பிடித்து தூக்கிவிட மாட்டானோ அப்படி பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவு விசேஷித்திருக்கிறான் அவர்களால் எந்த நாளிலே நன்மை செய்வது நியாயம்தான் என்று சொன்னார் பின்பு அந்த மனுஷனை நோக்கி கையை வீட்டு என்றார் அவன் நீட்டினான் அது மறு கையை போல் சொஸ்தனாயிற்று அப்பொழுது கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்கள் இயேசு அதை அறிந்து அவ்விடம் விட்டு விலகி போனார் பிரதான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள் அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கி தம்மை பிரசித்தம் இல்லாதபடி அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளை இட்டார் ஏசையா உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது அவன் உரைத்ததாவது இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன் என் ஆத்மாவுக்கு இருக்கிற என்னுடைய நேசன் என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன் அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவித்தார் வாக்குவாதம் செய்யவும் மாட்டார் கூப்புரலிடவும் மாட்டார் அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை நொழிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார் அவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையா இருப்பார்கள் என்பதே அவளுக்கு பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான் குருடும் ஊர்மையுமானவன் சொத்தமாக்கினார் ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு குமரன் இதற்கானோ என்றார்கள் அதிசயர் அதை கேட்டு இவன் பிசாசுகளின் தலைவனாகிய செயல் செபோலினாலே பிசாசுகளை துரத்துகிறானே எல்லாமே மற்றபடியல்ல என்றார்கள் இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய்ப்போம் தனக்கு தானே விரோதமாய் புரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது பிறப்பினால் தனக்கு விரோதமாக தானே பிரிவினை இருக்குமே அப்படி செய்தால் அவன் ராஜ்யம் எப்படி நிலை நிற்கும் நான் பெயர் சொல்லினாலே பிசாசுகளை பிறப்பினால் உங்கள் பிள்ளைகள் அவைகளை யாராலே பிறத்துகிறார்கள் அப்படியால் அவர்களே உங்களை நியாயம் தீர்க்கிறவர்களாக இருப்பார்கள் நான் தேவனுடைய ஆவியினாலே திசாசுகளை துரத்துகிறபடியால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறதே அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் துகந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும் கட்டினானே ஆகி அவன் வீட்டை கொள்ளையிடலாம் என்னோட இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான் என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் அதனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் எந்தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும் மனுவானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை எவனாயிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும் எவனாகிலும் தரிசு ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இல்லையிலும் மழைமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை மண் நல்லதென்றால் அதன் தனியும் நல்லதென்று சொல்லுங்கள் மனித என்றால் அதில் தனியும் பெற்றதென்று சொல்லுங்கள் மனநாளே அதில் பாம்பு குட்டிகளே நீங்கள் பொன்னாதவர்களாய் இருக்கானவை எப்படி பேசுவீர்கள் இருதயத்தின் நிறைவு நாள் வாய் பேசும் நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல இருந்து நல்லவர்களை எடுத்து காட்டுகிறான் பொன்னாத மனுஷன் பொன்னாத பொக்கிச்சத்தில் இருந்து பொன்னாதவைகளை எடுத்து காட்டுகிறான் மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நலத்திற்கு நாளிலே பணப்பட்டுவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன் ஏனெனில் உன் வாழ்க்கைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய் அல்லது உன் வாழ்க்கைகளினாலே குத்தவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார் அப்போது சிலர் அவரை நோக்கி போதுகிறே உமால் ஒரு அடையாளத்தை வாழ விரும்புகிறோம் என்றார்கள் அவர்களுக்கு அவர் பிரதியுத்தமாக இந்த தெல்லாத விவசாய சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள் ஆனாலும் எல்லா தீர்க்கத்தரி அடையாளமே என்று வேறு அடையாளம் இவர்களுக்கு தொடுக்கப்படுவதில்லை வைத்து இருந்தது போல மனுஷகுமாரனும் பகலும் மூன்று நாள் இருப்பார் கேட்டு நினைவு கட்டணத்தார் மனம் திரும்பினார்கள் இதோ ஏனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் உங்களால் ஏனைய தீர்ப்பு நாளிலே நினைவே கட்டணத்தார் இந்த சந்ததியாரோட எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவார்கள் தென் தேசத்து ராஜஸ்திரி பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள் இதோ சாலமோனும் இருக்கிறார் நியாயத்திற்கு நாளிலே அந்த ராஜஸ்திரி இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள் அசுத்த ஆதி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைத்தார்கள் தேடியும் கண்டடையாமல் நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆளுகளை தன்னோட கூட்டிக் கொண்டு வந்து அங்கே குடியிருக்கும் இருக்கும் அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலை அதிக கேடுள்ளதாக இருக்கும் அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார் இப்படி அவர் ஜனங்களோட பேசுகையில் அவருடைய தாயாரும் சகோதரரும் அவரிடத்தில் பேச வேண்டும் என்று வெளியே நின்றார்கள் அப்போது ஒருவன் நோக்கி என்று நிற்கிறார்கள் என்றான் தமிழத்தில் என் தாயார் யார் என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்முடைய கையை தமது சீசர்களுக்கு நேரே நீட்டி இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே தமிழகத்தில் இருக்கிற என் பிழைவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரி